Hi நண்பா, welcome to Ranipet cricketers. Kunnathur youngsters அணியினர் நடத்தும் 1 lakh tournament 2020 மேட்சுங்க. நம்ம ஏரியாவில் நடக்கிற ஃபஸ்ட்டு 1 lakh tournament நம்ம சேனலில். பிச்சு நல்லா அருமையாக ரெடி பண்ணியிருக்காங்க. நேற்று நைட்லேருந்து பிச் ரெடி பண்ணாங்க யங்ஸ்டர்ஸு. ஃபஸ்ட்டு மேட்ச் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஈஸியாக ராமநாதபுரம் விசஸ் என்சிசி அம்பத்தூர் மோதுறாங்க. Ramanathapuram district versus Ambattur 2020 மேட்சுங்க இது. ஃபஸ்ட்டு 6 ஓவர் மட்டும் power play. Ramanathapuram toss win பண்ணி ஃபீல்டிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. அம்பத்தூர் ஓப்பனிங் பேட்ஸ்மேன்ஸாக பார்த்தி வினோத் வந்திருக்காங்க. வினோத் ஸ்ட்ரைக் பண்ணுறாரு. ஃபஸ்ட்டு பவர் பிளே போட டிபிரி வந்திருக்காருங்க. டீம் கேப்டன் வந்திருக்காரு ராமநாதபுரத்துலேருந்து. டிபிரி to Vinod, first over first ball. லவ்லியாக இருக்குங்க. ஃபர்ஸ்ட் பாலே சரியான யார்க்கர் ஒன்று வச்சாரு. சிங்கிள். பவுலர் ஒரு காட் சேஞ்சு அறந்து வைக்கலேருந்து. தேர்ட் ஒன், வா ஃபுல் டாஸ் பாலுங்க, மிஸ் பண்ணிட்டாரு கம்ப்ளீட்டாக பார்த்தி. அகைன் ஒரு dot ball, back to back dot ball போட்டிருக்காருங்க டிபிரி. நல்ல ஸ்டார்ட்டு ராம்நாத் டீமுக்கு. ஃபோர்த் ஒன் ஷாட்டுங்க, நல்லா வெயிட் பண்ணி அடிச்சாரு இந்த முறை.
வந்து வெகு சீக்கிரத்தில் 4 கிடந்தது.
பவுண்டரி, ஃபர்ஸ்ட் பவுண்டரி அடிச்சிருக்காருங்க பார்த்தி. 3 பால் டாட் பண்ணோம், பவுண்டரி அடிச்சு அதை சரி பண்ணிட்டாரு. ஃபிஃப்த் ஒன், சரியான கம்பேக்குங்க டிபிரி கிட்ட. அகைன் ஒரு ஸ்லோவர் பந்து வேகமாடிட்டாரு பார்த்தி. ஃபர்ஸ்ட் ஏரியாவே எடுத்து கொடுத்துருக்காரு டிபிரி. ஒரு இன்சைட் போல்டுங்க. பார்த்தியோட விக்கெட்டை லாஸ் பண்ணிட்டாங்க அம்பத்தூர். நல்ல ஸ்டார்ட்டு ராம்நாத்துக்கு. New batsman Hari, one down பேட்ஸ்மேனா. Last one, lovely பிளேங்க. First ball நல்லா டிஃபென்ஸ் ஆங்க, ஃப்ரண்ட் ஃபுட் வச்சு நல்லா ஸ்டார்ட்டு ராம்நாத் டீமுக்கு.
நல்ல ஒரு தடுப்பாட்டம், ரன் ஏதும் இல்லை.
ஃபர்ஸ்ட் பவர் பிளே செம்மையாக போட்டு போயிருக்காருங்க கேப்டன் டிபிரி. வெறும் 5 ரன் தான் கொடுத்துருக்காரு.
Leg umpire score please.
ஒரு விக்கெட் லாஸ் பண்ணி அம்பத்தூர் 5 ரன் ஃபர்ஸ்ட் ஓவரில். செகண்ட் பவர் பிளே ஓவர் போட சென்டில் வந்துருக்காருங்க. போன பந்து ஒரு வைடு. ஃபர்ஸ்ட் பால் ரீ ஷார்ட் பாலுங்க, நல்லா பஞ்ச் பண்ணியிருக்காரு, கேப்ல போயிருக்கு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
1 பவுன்ஸ் 2 பவுன்ஸ் பிடிச்சிட்டாங்க. நல்லா ஃபீல்டாங்க. சிங்கிளுங்க, நல்ல ஃபீல்டிங்க. ஒரே ஒரு ரன் தான் கொடுத்துருக்காங்க. போன பந்து ஒரு வைடு, ரீ பால், செகண்ட் பால் ரீ ஷாட்டுங்க, கேப்ல வச்சுக்காரு கவர்ஸ்ல, வேகமாக போகுது பந்து. லவ்லி ஷாட்டாங்க ஹரி பேட்ல.
எதிர்பார்க்கப்படுகிறது.
பவுண்டரிங்க. நல்லா கடைசி வரையும் பாலை பார்த்து அடிச்சாரு. ஹரி பேட் வர ஃபர்ஸ்ட் பவுண்டரி, டீமுக்கு செகண்ட் பவுண்டரி. லவ்லி ஷாட் ஹரிகிட்ட.
லாஸ்ட் ஒன் லவ்லி பிளேங்க, சான்ஸ் ஃபார் கேட்சுங்க. ஐயோ டிரா பண்ணிட்டாருங்க. செம்மையா போட்டாரு செந்தில். பவுண்டரி கொடுத்தாலும் அடுத்த பந்து நல்லா போட்டு போயிருக்காருங்க. லாஸ்ட் பால் ஒரு கேட்ச் மிஸ் ஆங்க. பிடிச்சிருந்தா வினோத்தோட விக்கெட்டை லாஸ் பண்ணியிருப்பாங்க அம்பத்தூர். Well bowling Senthil.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
2 ஓவர் முடிஞ்சிருக்கு, 13 ரன் வச்சிருக்காங்க அம்பத்தூர். ஒரு விக்கெட்டை லாஸ் பண்ணி மூணாவது பவர் பிளே ஓவர் போட்டு டிபிரியா வந்திருக்காருங்க.
2 ஓவர் முடிவடைந்த
ஃபர்ஸ்ட் ஒன் லவ்லி பாலுங்க, நல்லா ஏற்கிறாங்க.
அருமையான ஒரு பந்து வீச்சு.
Dot ball. Third one again ஒரு ஃபுல்லர் பாலு. அங்கே ஒரு மிஸ்ஃபீல்டுங்க. அகைன் ஒரு மிஸ்ஃபீல்டு ராம்நாத் கிட்ட. சான்ஸ் ஃபார் இல்லைங்க, நல்லா ஸ்டாப் அங்க, நல்லா பேக்கப் வந்துட்டாருங்க. ஓ 4 கொடுத்துட்டாங்க அம்பையர்ஸ் ஆளாங்க. ஃபிஃப்த் ஒன் ஃபுல் டாஸ் பாலுங்க, நல்லா கிளான்ஸ் பண்ணியிருக்காருங்க, நல்லா ஃப்ளிக்காங்க. சிங்கிள். 3 ஓவர் முடிஞ்சிருக்கு, 18 ரன் வச்சிருக்காங்க அம்பத்தூர். ஒரு விக்கெட் லாஸ் பண்ணி 3 ஓவர் பவர் பிளேவுமே நல்லாவே போட்டிருக்காங்க. 2-3 மிஸ்ஃபீல்டு இல்லைன்னா இன்னொரு 5-6 ரன் கம்மி பண்ணிருக்கலாம் ராம்நாட்டு. நல்ல ஸ்டார்ட்டு. செந்தில் வந்துருக்காரு ஃபோர்த் ஓவர் போட. ஒரு செகண்ட் ஓவர் இது. ஃபர்ஸ்ட் ஒன் நல்ல பாலுங்க, நல்ல ஸ்டார்ட்டு. ஃபோர்த் ஒன் லவ்லி பாலுங்க, நல்லா லைனை உரசின்னு வந்தது பந்து. அடுத்தடுத்து 2-3 டாட் பால் போட்டிருக்காரு செந்தில். நல்லா பவுலிங்கு. லாஸ்ட் ஒன் அகைன் ஒரு டாட் பாலுங்க. போட்ட 4 பாலுமே டாட் பண்ணியிருக்காரு லாஸ்ட்டாக செந்தில். நல்ல ஓவர் அமைஞ்சிருக்கு இதுவும் ராம்நாத்துக்கு. 4 பவர் பிளேவுமே செம்மையாக போட்டிருக்காங்க. வெறும் வரும் தான் கொடுத்துருக்காரு செந்தில் இந்த ஓவரில். சாரி 4 ஓவர் முடிஞ்சிருக்கு, 14 ரன் வச்சிருக்காங்க அம்பத்தூர். ஒரு விக்கெட் லாஸ் பண்ணி. ஃபிஃப்த் ஓவர் போட நியூ பவுலர் சஞ்சய் வந்துருக்காருங்க. ஸ்ட்ரைக்கில் ஹரி. ஃபர்ஸ்ட் பால் சாமா பாலுங்க, சரியான லைனில் போட்டார். நல்ல வேகம் இருக்கு சஞ்சய் கிட்ட. தேர்ட் ஒன் ஷார்ட் பாலுங்க, நல்லா பஞ்ச் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் இல்லைங்க, பால் கொஞ்சம் ஷார்ட்டாக வந்துச்சு. Boundary 1 bounce boundary. Field கொஞ்சம் ஆக்டிவாக இருந்தாருன்னா கேட்ச் இது. ஃபிஃப்த் ஒன் ஷாட்டுங்க, லாங் ஆஃப்ல வச்சிருக்காரு. லாங் ஆன்ல லவ்லி டேக்கறாங்க. அகைன் ஒரு ஷார்ட் பால் ஸ்ட்ரைட்டாகவே அடிச்சார் வினோத். ரொம்ப நேரமாக சரியா பண்ணலங்க வினோத்துக்கு. செகண்ட் விக்கெட் லாஸ் பண்ணிட்டாங்க அம்பத்தூர். இது வரைக்கும் போட்ட 3 பவுலருமே நல்லா போட்டிருக்காங்க ராம்நாத்துக்கு. நல்லா வேகமும் இருக்கு. நியூ பேட்ஸ்மேன் பாண்டியா ஸ்ட்ரைக்கில். லாஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ரிவர்ஸுங்க, நல்லா ஃபாலோ பண்ணி போட்டார் செந்தில். செமையாக முடிச்சிருக்காருங்க ஓவர். ஒரே ஒரு பவுண்டரி கொடுத்தாலும் நல்லாவே அமைஞ்சிருக்கு. அதுவும் மிஸ்ஃபீல்டால் தான் பவுண்டரி. 5 ஓவர் முடிஞ்சிருக்கு, 24 ரன் வச்சிருக்காங்க அம்பத்தூர். 2 விக்கெட் லாஸ் பண்ணி. நியூ பவுலர் சேகர் வந்திருக்காரு 6 ஓவர் போட. நல்லா வேகம் போகிறாரு, இன்னும் லென்த்து பிடிக்கலங்க. அடுத்தடுத்து 2 வைடு போட்டிருக்காரு.
செகண்ட் ஒன் ஷாட்டுங்க. ஸ்லாட்ல இருந்தது பந்து லாங் ஆஃப்ல உள்ள வச்சிருந்தாங்க. நல்லா கிளியர் பண்ணியிருக்காருங்க. நாலாவது பவுண்டரி வருது ஹரி பேட்ல இருந்து. லவ்லி ஷாட்டு. ஒரு பக்கம் விக்கெட் இருந்தாலும் ஹரி ஒரு சைடை நின்று அடிச்சிட்டு இருக்காருங்க. ஃபோர்த் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சாங்க. லவ்லி டேக்க. நல்லா கம்பேக் அங்க சேகர் கிட்ட. முக்கியமான விக்கெட் எடுத்திருக்காங்க ஹரியோட விக்கெட்டை.
அருமையான ஒரு பந்து வீச்சு,
அவர் ஃபர்ஸ்டே வேகமாக ஆடிட்டாருங்க. பந்து ஸ்லோவரா வந்தது.
ஆனால் ஒரு விக்கெட்.
ஒரு எட்ஜ் மூலியமா ஓடிட்டாருங்க ஹரி. 4 பவுண்ட் அடிச்சிருந்தாரு டீமுக்கு.
கேட்ச் என்ற முறையில் வெளியேறுகிறார்.
முக்கியமான விக்கெட்டா அமைஞ்சிருக்கு ராம்நாத்துக்கு. மூணாவது விக்கெட் லாஸ் பண்ணிட்டாங்க அம்பத்தூர். லாஸ்ட் ஒன் அகைன் ஒரு தரமான பாலுங்க. நல்லா ஒயிட் யார்க்கர் வச்சாரு சேகர். ஒரு பவுண்டரி கொடுத்தாலும் இவனும் அடுத்தடுத்த வந்து செம்மையா போட்டு போயிருக்காருங்க. நல்ல கம்பேக் சேகர் கிட்ட. 6 ஓவர் முடிஞ்சிருக்குங்க. பவர் பிளேவும் முடிஞ்சிருக்கு. 30 ரன் வச்சிருக்காங்க அம்பத்தூர். 3 விக்கெட் லாஸ் பண்ணி. 6 ஓவருமே செம்மையா போட்டிருக்காங்க பவர் பிளேவை. வெறும் 30 ரன் தாங்க கொடுத்துருக்காங்க. ஓவருக்கு 5 ரன் தான் கொடுத்துருக்காங்க ராம்நாத். நல்லா ஸ்டார்ட் ராம்நாத்க்கு. பவர் பிளே முடியுதுங்க.
30.
இன்னும் சர்க்கிள் 4 பேரோட செவன்த் ஓவர் போட சஞ்சய் வந்திருக்காரு.
6 ஓவர் கம்ப்ளீட். 30.
செகண்ட் ஒன் ரிவர்ஸ் திரும்பினாருங்க. நல்லா வெயிட் பண்ணி வச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து மிகச்சிறப்பு கடந்தது.
1 பவுன்ஸ் பவுண்டரி.
நல்ல ஒரு
பாண்டியா பேட்ல வர ஃபர்ஸ்ட் பவுண்டரி. அவர் ரிவர்ஸ் திரும்பிடுவார்னு சொல்லிட்டு தான் அந்த இடத்துல ஒரு ஆளை வச்சாங்க. இருந்தாலும் கேப்ல பிளேஸ் பண்ணிருக்காருங்க Pandya. Lovely shot. Third one again ஒரு ரிவர்ஸுங்க. ஆளை வச்சிருக்காங்க. சான்ஸ் ஃபார் கிளியர் பண்ணிடுச்சுங்க.
நல்ல ஒரு ஷாட்,
அடுத்தடுத்து ஒரு பவுண்டரி, ஒரு சிக்ஸ். நெக்ஸ்ட் ஒன் லவ்லி பிளேங்க. நல்லா சென்சிபிள் மூவ் அங்க.
நல்ல ஒரு காற்றை. ஒரு ஓட்டங்கள் மட்டுமே கிடைக்கும்.
சிங்கிள். லவ்லி பாலுங்க. கேப்ல போதா இல்லைங்க. சான்ஸ் ஃபார் ரன் அவுட்டாங்க. ஐயோ கமிட் பண்ணிட்டாரு ஃபர்ஸ்டே. ரன் அவுட்டுங்க. தேவையில்லாத 2 பால் கைக்கே போச்சு. பாண்டியா ரன் பண்ணிட்டாருங்க. லாஸ்ட் ஒன் அகைன் ஒரு ரிவர்ஸுங்க. எக்ஸலன்ட் கம்பேக் அங்க சஞ்சய் கிட்ட.
பந்து வச்சு
பவுண்டரி ஒரு சிக்ஸர் அடிச்சாரு. அவரோட விக்கெட்டை இந்த ஓவர்ல எடுத்து கொடுத்துருக்காருங்க சார் சஞ்சய்.
வெளியேறுகிறார்.
நல்லா கம்பேக் அங்க. அஞ்சாவது விக்கெட் லாஸ் பண்ணிட்டாங்க அம்பத்தூர்.
நல்ல தவறு கொண்டு அடுத்தடுத்து ஒரு பேட்ஸ்மேன்.
7 ஓவர் முடிஞ்சிருக்கு. 42 ரன் வச்சிருக்காங்க அம்பத்தூர் என்சிசி. 5 விக்கெட் லாஸ் பண்ணி. நியூ பேட்ஸ்மேன் முரளி ஸ்ட்ரைக்கில் சேகர் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே ஷார்ட் பாலுங்க. அடிச்சிருக்கலாம், சரியா படல அவருக்கு.
ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
சிங்கிள். அப்புறம் வந்து ஒரு வைடு ரீபால். செகண்ட் பால் ரீ. சாமா பாலுங்க. அகைன் ஒரு யார்க்கர் ட்ரை பண்ணாரு. Dot ball. Last one lovely பாலுங்க. அதே பால் அதே லென்த்தில் போட்டார். நல்ல ஸ்டாப் அங்கே ஃபீல்டர் கிட்ட. அகைன் ஒரு சிங்கிள். ஃபர்ஸ்ட் பால் ஒரு சிங்கிள், லாஸ்ட் பால் ஒரு சிங்கிளுங்க. ஒரு 2 வைடு போட்டுருக்காரு. 4 ரன் தான் கொடுத்துருக்காரு இந்த ஓவரில் சேகர். அகைன் ஒரு தரமான ஓவர் அமைஞ்சிருக்கு ராம்நாத்க்கு.
8 over முடிஞ்சிருக்கு. 45 ரன் வந்திருக்குங்க அம்பத்தூருக்கு. 5 விக்கெட்டை லாஸ் பண்ணி செம்மையாக போட்டிருக்காங்க இது வரைக்கும். ஃபர்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க. ஃபர்ஸ்ட் பாலே பெரிய ஷாட் ட்ரை பண்ணாரு, கீழே போயிருக்க பந்து. நல்லா ஸ்டாப்பாங்க. பால் நல்லா கட் ஆயிடுச்சுங்க பந்து, அப்பயும் தத்துட்டாரு. 2 ரன்னு. நைன்த் ஓவர் போட டிப்ரியே வந்திருக்காருங்க. அவரோட மூணாவது ஓவர் இது அவருக்கு. Second one full toss ball, நல்லா ஹைட்டாக போயிருக்க பந்து, சான்ஸ் ஃபார் கேட்சுங்க. லவ்லி டேக்கனாங்க. டிபிரி சீக்கிரமாகவே வந்தாருங்க. அவரோட ஸ்பெல்லு விக்கெட் எடுத்தும் கொடுத்துருக்காரு. ஆறாவது விக்கெட்டை லாஸ் பண்ணிட்டாங்க. நியூ பேட்ஸ்மேன் செல்வம் ஸ்ட்ரைக்கில். தேர்ட் ஒன் லவ்லி பாலுங்க. அகைன் ஒரு தரமான பால், ஸ்லோவராக போட்டார் இந்த முறை டிபிரி. டாட் பால் போட்டிருக்காரு பாலை. ஃபிஃப்த் ஒன் ஷாட்டுங்க, லவ்லி ஷாட்டாங்க. ஆள் வச்சிருக்காங்க, கிளியர் பண்ணிச்சுங்க. கார்த்திகே பந்து வெளியே போயிடுச்சு. செல்வம் பெருசாக பவர் போல வந்த பால டைமிங் மட்டும் பண்ணாரு. ரெண்டாவது சிக்ஸர் வந்திருக்கு டீமுக்கு. செல்வத்துக்கு ஃபர்ஸ்ட் சிக்ஸுங்க. ஸ்லாட்ல போட்டார் பந்தை. இந்த ஓவர் நல்லாவே அமைஞ்சிருக்குங்க அம்பத்தூருக்கு. ஒரு விக்கெட் லாஸ் பண்ணாலும் 11 ரன் வந்திருக்கு. 9 ஓவர் முடிவில் 56 ரன் வச்சிருக்காங்க அம்பத்தூர், 6 விக்கெட் லாஸ் பண்ணி. 10th over போட சஞ்சய் வந்திருக்காருங்க. அவருக்கு தேர்ட் ஓவர். ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்ட்ரைக்கில் பிரகாஷ். ஸ்லோவராக போட்டாருங்க, ரொம்ப குயிக்காட்டார் Prakash. Dot ball. Fourth one lovely பிளேங்க, ஃபுல்லராக வச்சாரு கால் மேலே. சிங்கிள். ஃபிஃப்த் ஒன் ஷாட்டுங்க, நல்லா பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் கிளியர் பண்ணிச்சுங்க. அகைன் ஒரு சிக்ஸரு. செல்வம் பேட்டில் ரெண்டாவது சிக்ஸர் அடிக்கிறாருங்க. டீமுக்கு மூணாவது சிக்ஸரு.
அருமையாக அடிக்கப்பட்ட
நெக்ஸ்ட் ஒன் சாமா பாலுங்க, நல்லா கம்பேக்காங்க. சஞ்சய் கிட்ட ஸ்லோவராக போட்டார் பந்தை.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
டாட் பால்.
ஸ்லோர் ஒன்.
ஒரு சிக்ஸர் கொடுத்திருந்தாலும் சஞ்சய் நல்ல ஓவராக தான் அமைஞ்சிருக்குங்க. 7 ரன் தான் கொடுத்துருக்காரு. 10 ஓவர் முடிவில் 63 ரன் வச்சிருக்காங்க அம்பத்தூர்.
ஸ்கோர்
6 விக்கெட்டை லாஸ் பண்ணி பால் டு பால் ஆடிட்டு வராங்க.
33 ரன்கள்.
இருந்தாலும் விக்கெட் ஒரு 6 விக்கெட் வீழ்ந்துச்சு. இந்த இடத்துல இருந்து செல்வமும் பிரகாஷும் எடுத்துகிட்டு போகிறாங்களான்னு பார்க்கலாம்.
63 ஓவர்.
இன்னும் 10 ஓவர் இருக்குது. கையில் 4 விக்கெட் தாங்க இருக்குது.
10 ஓவர் 10 ஓவர் முடிவடைந்த நிலையில்
பார்க்கலாம் மேட்ச் எப்படி மாறுதுன்னு. நியூ பவுலர் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க ராம்நாத். 11th over போட கார்த்தி வந்திருக்காருங்க அரௌண்ட் விக்கெட்லேருந்து. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ரிவர்ஸுங்க. ஆள் வச்சிருக்காங்க, இருந்தாலும் கிளியர் பண்ணிடுச்சு பந்து.
அதை அருமையாக அடித்தார்.
சிங்கிள். லாஸ்ட் ஒன் ஷாட்டுங்க,
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து ஆறை கடக்குமா? கடந்தது.
கிளியர் பண்ணிச்சுங்க. பெரிய ஷாட் அமைஞ்சிருக்கு பிரகாஷ். ரொம்ப நேரமா பேட்ல தடவிட்டு இருந்தாரு. இந்த மாதிரி தாங்க நல்லா கனெக்ட் ஆயிருக்கு. பிரகாஷ் அடிக்கிற ஃபர்ஸ்ட் சிக்ஸரு. 11 ஓவர் முடிஞ்சிருக்குங்க. 73 ரன் வச்சிருக்காங்க அம்பத்தூர். இந்த ஓவர் வரைக்கும் 10 ரன் வச்சிட்டாங்க. 6 விக்கெட்டை லாஸ் பண்ணி
11 ஓவர் முடிவடைந்த நிலையில் அணியின் எண்ணிக்கை
நியூ பவுலர் ஜெனரா வந்திருக்காரு. 12th over போட ஹைட்மேன். ஃபர்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க. அகைன் வந்த வேகத்தை அப்படியே திருப்பி விட்டுருக்காரு.
கடந்தது, வெகு சீக்கிரத்தில் கடந்தது.
மிகப்பெரிய ஆறு. செல்வம் பேட்ல வர 4வது சிக்ஸருங்க இது. Lovely shot. Third one
நல்ல ஒரு
நல்லா ஷார்ட் பாலுங்க. ஆஃப்ல கிளியர் பண்ணியிருக்காரு. பேட்மேன்ல போயிருக்க பந்து வேகமா பவுண்டரி போகுமா? போயிடுச்சுங்க. பிச்சு ரொம்ப ஃபாஸ்டா இருக்கு. பட்டோன்னே வேகமா போச்சு பந்து. சரியா கனெக்ட் ஆனாலும் பவுண்டரி கிடச்சிருக்குங்க பிரகாஷுக்கு. ஃபோர்த் ஒன் ஷாட்டுங்க. ஸ்லாட்ல இருந்தது பந்து, கிளியர் பண்ணிச்சுங்க பந்து. மிகப்பெரிய ஆறு பிரகாஷ் பேட்ல. இந்த ஓவர் ஃபோர்த் ஒன் பெரிய ஓவர் அமைஞ்சிருக்கு அம்பத்தூருக்கு.
ஒரு கையில்
நியூ பவுலர்ஸை நல்லா டார்கெட் பண்ணி அடிக்கிறாங்க. பிரகாஷும் ஆறுமுகமும், சாரி பிரகாஷும் செல்வமும். இந்த ஓவர் வரைக்கும் 2 சிக்ஸர் ஒரு பவுண்டரி வந்துச்சுங்க 4 பால்ல. ஃபிஃப்த் ஒன் அகைன் ஸ்லாட்ல போட்டாரு. நல்லா ஹைட்டா போயிருக்க பந்து. சான்ஸ் ஃபார்
ஃபீல்டரை கேட்ச் செய்வார்.
லவ்லி டேக்குங்க. வேகமா வந்துட்டாரு ஃப்ரண்ட்ல, இருந்தாலும் ஒத்த கையில பிடிச்சாருங்க. லவ்லி டேக்குனாங்க. நல்லா கம்பேக். இந்த மாதிரி ஸ்லோவரா போட்டார் ஸ்லாட்ல ஜனார். நல்லா கம்பேக்கு. ஒரு பவுண்டரி ஒரு சிக்ஸர் எடுத்த பேட்ஸ்மேன் விக்கெட் எடுத்திருக்காருங்க.
அடுத்தடுத்த விக்கெட்டுகளை
நல்லா விளையாடிட்டு இருந்தாங்க பார்ட்னர்ஷிப்பு 6 விக்கெட்டுக்கு. எப்படியோ ஒரு 30 வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். லாஸ்ட் ஒன் ஷாட்டுங்க. ஃபர்ஸ்ட் பால் நல்லா வாங்கியிருக்காரு. லவ்லி டேக்குனுங்க. அகைன் ஒரு செம கேட்சாங்க பவுண்டரி லைன்ல. 12 ஓவர் முடிஞ்சிருக்கு. 91 ரன் வச்சிருக்காங்க. 8 விக்கெட்டை லாஸ் பண்ணி என்சிசி அம்பத்தூர். போன ஓவரில் வரைக்கும் 21 ரன் வந்திருக்குங்க. 2 விக்கெட் லாஸ் பண்ணியிருக்காங்க. நல்லா பெரிய ஓவராக அமைஞ்சிருக்கு அம்பத்தூருக்கு.
சேகர் வந்திருக்காரு 13வது ஓவர் போட. ஸ்ட்ரைக்கில் செல்வம். ஃபர்ஸ்ட் பால் ஷாட்டுங்க, சரியா படலை. சான்ஸ் ஃபார் இல்லைங்க, பால் கொஞ்சம் முன்னாடியே வீந்துச்சு பந்து, கொஞ்சம் ஹார்ட் லக் அது.
ஃபீல்டர்
பவுண்டரி. செல்வம் ஒரு பக்கம் நின்று அடிச்சிட்டு இருக்காருங்க. விக்கெட் ஒரு பக்கம் வீந்தாலும் செல்வம் நல்லா விளையாடிட்டு இருக்காரு. நியூ பேட்ஸ்மேன் சக்தி ஸ்ட்ரைக்கில். தேர்ட் ஒன், ஐயோ சரியான பாலுங்க, நல்லா ஃபேஸ் போட்டாரு.
பந்து வீச்சு.
ஸ்டெம்பு ஒதுங்கி வந்துச்சு பந்து. லாஸ்ட் ஒன், சாமா பாலுங்க, டாட் பாலோட ஓவரை முடிச்சிருக்காரு சேகர். அகைன் ஒரு ஃபுல்லர் பந்து. இந்த ஓவர் வரைக்கும் 7 ரன் வச்சிருக்காங்க.
லெகம்பர்
13 ஓவர் முடிவில் 98 ரன் வச்சிருக்காங்க என்சிசி அம்பத்தூர். 8 விக்கெட்டை லாஸ் பண்ணி.
88.
செந்திலே வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க, நல்லா வெயிட் பண்ணி வச்சாரு. இந்த முறை கவர்ஸ்ல கிளியர் பண்ணியிருக்கு, எக்ஸ்ட்ரா கவர்ல பவுண்டரி. செல்வம் நல்லா சூப்பராக விளையாட்டுருக்காருங்க. ஷாட் ஒன்று ஒன்று வேற லெவலில் இருக்கு, எல்லா பக்கமும் அடிக்கிறாரு. செகண்ட் ஒன் ஷாட்டுங்க, அகெயின் இந்த முறை பாடி லைன்ல வந்து பந்து. அகைன் ஒரு பவுண்டரி. அடுத்தடுத்து 2 பவுண்டரி வச்சிருக்காரு செல்வம். ஃபோர்த் ஒன் ஷாட்டுங்க, இந்த முறை நல்லா கிளியர் ஆயிருக்கு. போன பந்தை மிஸ் பண்ணிட்டாரு. அகைன் ஒரு மிகப்பெரிய ஆறு செல்வம் கிட்ட. லாஸ்ட் ஒன், நல்லா சென்சிபிள் மூவுங்க. லாஸ்ட் பால் சிங்கிள் ஆட்டாரு. அடுத்த ஓவர் ஆன் ஸ்ட்ரைக் ஆனுன்னு செல்வம். 15 ஓவர் முடிஞ்சிருக்கு, 113 ரன் வச்சிருக்காங்க அம்பத்தூர், 8 விக்கெட் லாஸ் பண்ணி. 16வது ஓவர் போட சேகரே வந்திருக்காருங்க. லாஸ்ட் ஓவர் இது அவருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ் பாலுங்க, நல்லா அடிச்சிருக்காரு. அகைன் ஒரு ஷாட்டு, ஒன் பவுன்ஸ் பவுண்டரி. செல்வம் எல்லா பக்கமும் அடிக்கிறாருங்க, ஆஃப் லெக்குன்னு. தேர்ட் ஒன் ஸ்டெப் டவுன் பண்ணாருங்க, சரியா கனெக்ட் ஆகல. சிங்கிள். Last one.
நல்ல ஒரு ஷாட், நான்கை கடக்குமா என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடக்கவில்லை. நல்ல ஒரு ஃபீல்டிங்.
15 ஓவர் முடிஞ்சிருக்குங்க, 124 ரன் வச்சிருக்காங்க என்சிசி அம்பத்தூர். 8 விக்கெட் லாஸ் பண்ணி. டிபிரி வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க, ஃபர்ஸ்ட் பால் ஸ்லாட்ல இருந்தது. சான்ஸ் ஃபார் போயிடுச்சுங்க பந்து. அகைன் ஒரு 6. இந்த மாதிரி ஆகாஷ் பேட்ல இருந்து டைமிங் தாங்க பண்ணாரு. வந்த வேகத்தை அப்படியே திருப்பி விட்டார்.
Fifth one செம பாலுங்க.
நல்ல ஒரு பந்து வீச்சு ராமநாதபுரம் அணியிலிருந்து.
அடுத்தடுத்து 2 பால் டாட் பண்ணியிருக்காரு. லாஸ்ட் ஒன் ஷாட்டுங்க.
நல்ல ஒரு ஷாட். நான்கை கடக்குமா?
ஃபீல்டர் வச்சிருக்காங்க அங்கே தெளிவாக. சிங்கிள்.
ஒரு ஓட்டம்.
டெப்ரி நல்ல கம்பேக்கு. ஃபர்ஸ்ட் பால்ல சிக்ஸர் கொடுத்தாங்க. அடுத்த 5 பாலுக்கு 3 ரன் தான் கொடுத்துருக்காரு.
133.
16 ஓவர் முடிவில் 133 வச்சிருக்காங்க என்சிசி அம்பத்தூர்.
16 ஓவர் முடிவடைந்த நிலையில் அம்பத்தூரின் அணியின் எண்ணிக்கை 130.
8 விக்கெட் லாஸ் பண்ணி.
ஆட்டத்தை தெளிவுபடுத்துவாரா என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
ஃபஸ்ட்டு 6 ஓவருக்கு வெறும் 30 ரன் தாங்க இருந்தாங்க என்சிசி அம்பத்தூர்.
4 ஓவர் மட்டுமே உள்ளது.
4-5 விக்கெட் லாஸ் பண்ணியிருந்தாங்க ஃபஸ்ட்டு 6 ஓவர்லேயே. அடுத்த 10 ஓவரில் 100 ரன்னுக்கு அடிச்சிருக்காங்க.
24 பால்.
நல்ல கம்பேக்கு அம்பத்தூர் கிட்ட.
24 பந்துகள் மட்டுமே உள்ளது.
செல்வம் நல்லா பேட்டிங் பண்ணியிருக்காரு. இது வரைக்கும் 50+ அடிச்சிட்டு இருக்காருங்க.
அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்துவாரா என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
செந்தில் வந்திருக்காருங்க 17வது ஓவர் போட. ஸ்ட்ரைக்கில் ஆகாஷ். இன்னும் 2 விக்கெட் தான் இருக்குது கையில். ஃபர்ஸ்ட் ஒன் பா லவ்லி பாலுங்க. நல்லா லைனில் போட்டார்.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
நல்ல bowling. Start ball. Third one single ஆட ட்ரை பண்ணாருங்க.
நல்ல ஒரு பந்து விக்கெட்.
சான்ஸ் ஃபார் கேட்சு. முக்கியமான பிரேக் த்ரூ எடுத்து கொடுத்துருக்காருங்க செந்தில். லாஸ்ட்டாக new batsman Manickam last wicket batsman வந்திருக்காருங்க அம்பத்தூர் டீமுக்காக. நெக்ஸ்ட் ஒன் லவ்லி பாலுங்க. அகைன் ஒரு தரமான பாலு செந்தில் கிட்ட.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
செம்மையா போட்டிருக்காங்க செந்தில்.
டாட் பால்.
இந்த ஓவரில் வெறும் 4 பால் போட்டு டாட் தாங்க பண்ணியிருக்காரு.
அருமையாக பந்து வீசிக் கொண்டுள்ளார் ராமநாதபுரம் அணியிலிருந்து.
4 பாலுமே ஒரு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. லாஸ்ட் ஒன் லவ்லி பாலுங்க. அகைன் ஒரு தரமான பாலு செந்தில் கிட்ட. மெய்டின் எடுத்துருக்காருங்க. 17வது ஓவர் வந்து எக்ஸலண்ட் பவுலிங்கு செந்தில் கிட்ட. ஒரு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. நல்ல ஓவர் அமைஞ்சிருக்கு ராம்நாத்துக்கு.
17 ஓவர் முடிவடைந்த நிலையில் அணியின் எண்ணிக்கை முதல் பார்.
ரொம்ப நேரம் கழிச்சு 17 ஓவர் முடிஞ்சிருக்குங்க. 133 ரன் வச்சிருக்காங்க என்சிசி அம்பத்தூர்.
மேடின் ஓவர் அருமையாக வீசினார்.
9 விக்கெட்டை லாஸ் பண்ணி.
மேடின்
சஞ்சய் வந்திருக்காரு. அவர் லாஸ்ட் ஓவர். ஸ்ட்ரைக்கில் செல்வம். ஃபர்ஸ்ட் பால் ஷாட்டுங்க.
நல்ல ஒரு ஷாட்.
ஸ்டார்ட்ல போட்டாரு. எங்கேயோ வாரி விட்டுருக்காரு பந்து. அந்த வீடு தாண்டி போயிருக்கு பந்து. பால் மிகப்பெரிய 6 செல்வம் பேட்ல.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து. 6 ஓட்டங்கள்.
6வது சிக்ஸருங்க அது. லவ்லி ஷாட். பார்க்கவே அவ்வளோ கிளாசிக்காக இருந்தது அவர் ஷாட்டு. பசங்களாம் பயங்கரமாக என்ஜாய் பண்ணுறாங்க அந்த இடத்துல வீட்டு மேலே உட்காந்துன்னு.
பேசுற ஏன்டா பச்சை போய் பேசுற?
செகண்ட் ஒன் அகைன் ஒரு ஷாட்டுங்க. சான்ஸ் ஃபார் கேப்ல போயிருக்கு பந்து. 1 பவுன்ஸ் பவுண்டரி.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
செல்வம் ஒரு பக்கம் பயங்கரமா ஆடிட்டு இருக்காருங்க.
பவுண்டரி. 4 ரன்.
5 விக்கெட் லாஸ் ஆனதுக்கு அப்புறம் வந்தாரு, நின்று விளையாடிட்டு இருக்காரு.
நல்ல ஒரு ஷாட். அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டுள்ளார் அம்பத்தூர் அணியினர்.
இப்படி ஒரு 70+ அடிச்சிட்டாருங்க இது வரைக்கும்.
போன வந்து ஒரு வைடு ரீ பால், தேர்ட் பால் ரீ ஷாட்டுங்க. அகைன் ஒரு நல்ல ஷாட்டு. இதுவும் கிளியர் பண்ணிச்சுங்க. ஆறு, சாரி, ஒன் பவுன்ஸ் பவுண்டரி.
கடக்கவில்லை. 4.
பவுலர் ரொம்ப ப்ரெஷர் ஆயிட்டு இருக்காருங்க. இது வரைக்கும் ஒரு சிக்ஸ், ரெண்டு பவுண்டரி வந்திருக்கு. லாஸ்ட் ஒன், லவ்லி பிளேங்க. லாஸ்ட் பாலு ஃபர்ஸ்டே கமிட் ஆயிட்டார் சிங்கிளுக்கு. நெக்ஸ்ட் ஓவர் ஸ்ட்ரைக்கை தக்க வைக்கிறாங்க செல்வம்.
ஒரு ஓட்டம் மட்டுமே கிடைக்கும்.
18 ஓவர் முடிஞ்சிருக்கு. 149 ரன் வச்சிருக்காங்க அம்பத்தூர். 9 விக்கெட்டை லாஸ் பண்ணி செல்வம் ஒரு பக்கம் நின்று ஆடிட்டு இருக்காருங்க.
அணியிலிருந்து
நல்ல பிளேயிங் செல்வங்கிட்ட.
தெரிகிறார்.
ஜனார் வந்திருக்காரு. 19th over போடுறேன். ஸ்ட்ரைக்கில் செல்வம். ஃபர்ஸ்ட் ஒன், லவ்லி பாலுங்க. நல்ல பாலு, dot ball. Third one, lovely பாலுங்க. அகைன் ஒரு டாட் பாலு ஜனார் கிட்ட. செல்வத்தை வச்சு மூணு பால் டாட் பண்ணியிருக்காரு. Hat-trick dot balls. Fourth one, full toss பாலுங்க. வாரி விட்டாரு. இந்த முறை ஸ்லோவரா தூக்கி போட்டாரு. அந்த பந்தலாண்டு போய் வந்திருக்க மிகப்பெரிய ஆறு. ஃபிஃப்த் ஒன், ஷாட்டுங்க. நல்லா அடிச்சிருக்காரு. இதுவும் சான்ஸ் ஃபார் இல்லைங்க, கிளியர் பண்ணிச்சு. One bounce boundary.
Boundary. Quick shot.
Last one, ஐயோ, மிஸ் பண்ணிட்டாருங்க. ரெண்டு கை வச்சிருக்கலாம். ரன் அவுட் சான்ஸா பார்க்கலாங்க. அவுட்டுங்க. ரொம்ப ஸ்லோவாக போயிட்டாரு செல்வம். நல்ல அங்கே ஃபீல்டிங்கு. கேட்ச் மிஸ் பண்ணி அவர் ஸ்லோவாக போனாருங்க. செல்வத்தோட விக்கெட்டை லாஸ் பண்ணிட்டாங்க. எக்ஸலண்ட் பர்ஃபார்மன்ஸ் ஃபீல்டிங் அங்கே. ஆல் அவுட் எடுத்திருக்காங்க. கடைசியாக செல்வத்தோட விக்கெட்டையும் எடுத்திருக்காங்க. ஒரு 80+ அடிச்சிருப்பாருங்க செல்வம். நல்லா பேட்டிங்கு.
சொல்லுங்களாப்பா.